லயன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் மற்றும் கோவை மாவட்ட ஸ்போர்ட்ஸ் அண்ட் கேம்ஸ் வெல்ஃபேர் சங்கம் சார்பில் 14 வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கான கோகோ மற்றும் வாலிபால் போட்டி சின்ன வேடம்பட்டி டி.கே.எஸ். மெட்ரிக் பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. மாணவர் பிரிவு கோகோ போட்டியில் 18 அணிகளும், மாணவ மாணவியருக்கான வாலிபால் போட்டியில் 30 அணிகளும் பங்கேற்று நாக் அவுட் முறையில் போட்டியிட்டனர். கோகோ இறுதிப் போட்டியில் டி.கே.எஸ். பள்ளி அணி 12க்கு 9 என்ற புள்ளி கணக்கில் சி.ஆர்.ஆர். பள்ளி அணியை வீழ்த்தி முதலிடம் பிடித்தது. மூன்றாம் இடத்துக்கான போட்டியில் அன்னை வயலட் மெட்ரிக் பள்ளி அணி 14க்கு 9 என்ற புள்ளி கணக்கில் ஆஸ்ரா மெட்ரிக் பள்ளியை வீழ்த்தியது. மாணவர் வாலிபால் இறுதிப் போட்டியில் சி.எம்.எஸ். பள்ளி 2க்கு 0 என்ற செட் கணக்கில் வட்டமலைப்பாளையம் ராமகிருஷ்ணா பள்ளி அணியை வீழ்த்தியது. மூன்றாம் இடத்துக்கான போட்டியில் கீதாஞ்சலி பள்ளி அணி 2க்கு 1 என்ற செட் கணக்கில் விசிவி சிசு வித்யோதயா பள்ளியை வீழ்த்தியது. மாணவியர் பிரிவு இறுதிப் போட்டியில் வட்டமலைப்பாளையம் ராமகிருஷ்ணா பள்ளி அணி 2க்கு 0 என்ற செட் கணக்கில் சி.எம்.எஸ். அணியை வீழ்த்தியது. மூன்றாம் இடத்துக்கான போட்டியில் சி.ஆர்.ஆர். பள்ளி அணி 2க்கு 1 என்ற செட் கணக்கில் டி.கே.எஸ். அணியை வீழ்த்தியது. வெற்றி பெற்றவர்களுக்கு சிரவை ஆதீனம் குமரகுருபர சுவாமிகள் மற்றும் லயன்ஸ் கிளப் மாவட்ட ஆளுநர் மோகன்குமார் பரிசுகள் வழங்கினர்.